வணக்கம் கும்பாரி, எப்படி இருக்கீங்க? நாம் இன்னைக்கு Kadikai Seafood இணையதளத்தை பரவலாக இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் கொண்டு சேர்க்க வேண்டி உங்கள் முன் வந்திருக்கிறேன். இதற்கு முன்பாக Kadikai Seafood Amazon என்ற இணையதளத்தின் மூலமாக இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் நாங்கள் வியாபாரம் செய்திருக்கிறோம். குறிப்பாக நாகாலாந்து என்னும் மாநிலத்தை தவிர இந்தியாவின் அனைத்து மாநிலத்திலும் நாங்கள் எங்களுடைய Kadikai Seafoodஐ விற்பனை செய்திருக்கிறோம். அதுபோல எங்களுடைய சொந்த இணையதளமான www.kadikaiseafood.com இந்த இணையதளத்தை இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் அனைத்து மக்களும் பயன்படுத்த வேண்டி உங்கள் முன் வந்திருக்கிறேன். எங்கள் மீது அன்பு கொண்ட நீங்கள் இந்த விளம்பரத்தை பார்க்கும்போது அதை அனைத்து நபர்களுக்கும் நீங்கள் பரிமாறிக்கொள்ளும்போது இந்த விளம்பரம் அனைத்து மக்களையும் சென்றடையும். இதன் மூலமாக எங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு உங்களால் உதவிட முடியும். கும்பாரி, நீங்களும் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு பரிமாறிக்கொள்ளுங்க. நன்றி கும்பாரி.